الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. صدق الله مولانا العظيم. அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் மனிதனை படைத்த பிறகு அந்த மனிதனுடைய வாழ்வியலில் அவன் சந்திக்கிற சிறப்புகள், அவன் பார்க்கிற கண்ணியங்கள், அவன் அடைகிற பதவிகள், இது எல்லாவற்றையுமே அல்லாஹ் தான் நிர்ணயிக்கிறான். மனித குலத்தை படைத்த பிறகு அந்த வர்க்கம் சந்திக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் அதனால் கிடைக்கிற எல்லா சிறப்புகளையும் அல்லாஹ் தான் நிர்ணயிக்கிறான். ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற சிறப்பு என்பது அவருடைய திறமையின் காரணமாக கிடைப்பதல்ல, அது ஒரு காரணி. ஆனால் அந்த சிறப்புகளை அடைய செய்வது சக உள்ளங்களில் அவர் மீதான பிரியங்களையும் அவர் மீதான மரியாதையும் ஏற்படுத்துவது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் சம்பந்தப்பட்டது. ஆக மனிதனுக்கு கிடைக்கிற எல்லா உபச்சாரங்களும் உயர்வுகளுமே அல்லாஹ் நிர்ணயிக்கிற விதியின்படி நடக்கிறது. ஆனால் அந்த சிறப்புகளை அடைவதற்கு அல்லாஹ் சில காரணிகளை ஏற்படுத்துகிறான். ஒரு மனிதன் சக படைப்புகளுக்கு முன்னால் கண்ணியமாக உலாவுவதற்கு சில காரணிகளை அல்லாஹ் நிர்ணயித்திருக்கிறான். அதில் மிக முக்கியமான ஒன்று அவனோடு சம்பந்தப்பட்டிருக்கிற குணாதிசயங்கள், குணங்கள், ஒழுக்கங்கள். இதை வைத்துதான் ஒரு மனிதனுடைய சிறப்பு என்பது சக மனிதனுடைய பார்வையில் கணக்கிடப்படுகிறது. எனவே நான் சொல்ல வருவது, மனிதனுடைய உயர்வு என்பதை, கண்ணியம் என்பதை அல்லாஹ் குணங்களோடு பொதித்து வைத்திருக்கிறான். யாருடைய குணம் சிறப்பானதாக இருக்குமோ, யாருடைய குணம் சங்கையானதாக இருக்குமோ, இவர் மற்றவருடைய உள்ளத்திலும் மதிப்பு மிக்கவர். யாருடைய குணம் மற்றவருடைய உள்ளத்தில் ஒரு கசப்புணர்வு ஏற்படுத்துமோ, இவர் மற்றவருடைய பார்வையிலும் இழிவானவர். ஆக சிறப்பு மேன்மை என்பது அவரோடு சார்ந்ததல்ல, அவரிடமிருந்து எதிரொலிக்கிற குணங்களோடு சார்ந்தது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. மனிதனுடைய வாழ்க்கையில் குணம் என்பது மிக முக்கியமான ஒரு அடையாளம். அவன் அணிந்திருக்கிற அடிகலன்கள், அவன் உடுத்துகிற உடைகள், அவன் பேசுகிற வார்த்தை, இது எல்லாம் தாண்டி அவன் பயணிக்கிற சக உறவுகளோடு நடக்கிற அந்த குணங்கள் என்பது ஒரு மனிதனுடைய அளவை, ஒரு மனிதனுடைய கணக்கீட்டிற்கு மிக முக்கிய அடையாளம். எனவேதான் குணம் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் என்பதற்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அறிமுகத்தை கூட அல்லாஹ் குர்ஆனில் குணத்தோடு பேசுறான். நபியை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்னா இவர்கள் சங்கையான குணம் பொருந்தியவர்கள். அல்லாஹ் சொல்றான், இன்னக லஅலா ஹுலுகின் ஆதீம். நபியை நீங்கள் மகத்தான குணத்தின் மீது இருக்கிறீர்கள். அல்லாஹ் எத்தனையோ வசனங்கள்ல பேசியிருக்கலாம். அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லுவது நபியுடைய அடையாளம் அவர் அழகான குணம் படைத்தவர். ஆக ஒரு மனிதனுடைய அளவுகோல் என்பது அவன் பயணிக்கிற குணங்களோடு இருக்குது. இந்த குணம் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் என்பதை பல நிகழ்வுகளில் நாமும் அறிந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆக நான் சொல்ல வருவது, யாருடைய குணம் சிறப்போ அவர் சிறப்புக்குரியவர், யாருடைய குணம் சிறப்பில்லையோ அவர் சிறப்பின்மைக்குரியவர். நம்முடைய மார்க்கம் சில குணங்களை தவிர்க்க வேண்டிய எச்சரிக்கிறது. சில குணங்களை கையில் எடுக்காதீங்க, அந்த குணமுடையவர்களாக ஆகாதீங்க என்பதாக மார்க்கம் தடுக்குது. அந்த குணங்கள் இருந்து தவிர்ந்திருப்பது எல்லோரும் மீதும் கடமை. ஆனா அதே நேரத்தில் இந்த தீனுல் இஸ்லாம் சில குணங்களை வரவேற்கிறது. இந்த குணம் உள்ளவர்களாக நீங்கள் வார்த்திருக்கப்படணும், உங்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் இந்த குணம் எதிரொலிக்கணும் என்பதை மார்க்கம் விரும்புது. இன்னும் சொல்ல போனா அந்த குணங்களால் மற்றவருடைய உள்ளங்களில் அவர் மதிப்பு மிக்கவராக மாறுவார். அது என்ன குணம்? அதுல ஒன்றுதான் தவாது என்கிற ஒரு உயர்ந்த குணம், பணிவை மேற்கொள்கிற பண்பு. தன்னுடைய வாழ்வியலில் அவர் சந்திக்கிற உச்சம் எதுவானாக இருக்கலாம், அது செல்வத்தினாலோ திறமையினாலோ அழகினாலோ எந்த ஒரு நகர்வை கொண்டு ஒரு மனிதன் உச்சத்தை நோக்கி நகரலாம். ஆனா வாழ்க்கையினுடைய நகர்வுகளில் அவர் தன்னை பணிந்தவராக நடந்து கொள்கிறார், தன்னை ஒரு பணிவானவர்களாக நளினமாக நடந்து கொள்கிறார்னா மார்க்கம் இந்த குணத்தை வரவேற்கிறது. யார் பணிவானவர்களாக நடப்பார்களோ இவர்களை மற்றவர்களும் நேசிப்பாங்க. மற்றவருடைய நேசம் என்பது கிடைப்பது என்பது குணங்களோடு சம்பந்தப்பட்டது. யாருடைய குணம் நளினமானதாக, மென்மையானதாக, பணிவானதாக இருக்குமோ இவர்கள் மற்றவர்களாலும் நேசிக்கப்படுவார்கள். இந்த குணம் படைத்தவருக்கு அல்லாஹ் இம்மையிலும் கண்ணியத்தை கொடுக்கிறான், மறுமையிலும் நிறைய உயர்ந்த பதவிகளை கொடுக்கிறான். பாருங்க, பணிவு என்பது இது சாதாரண குணம் அல்ல, இது நபிமார்களுடைய குணம். மனிதர்களே ஆக ரொம்ப படைப்புகள், அல்லாஹ் படைத்த படைப்புகளிலேயே ரொம்ப சிறந்த படைப்பு மனித படைப்பு. நிறைய படைப்புகள் இருக்குது, கோடான கோடி படைப்புகள், நம் அறிவுக்கு எட்டாத படைப்புகள் கூட உண்டு. அல்லாஹ் படைத்த மஹ்லூகாத்துகளில் ஆக சிறந்த படைப்பு மனித படைப்பு.
ஆனால் அந்த மனித படைப்பிலேயே சிறந்த படைப்பு யாருன்னு கேட்டால் நபிமார்கள். மனிதர்கள் எல்லா படைப்புகளை விட சிறப்பிக்கப்பட்டவங்க. இந்த நபிமார்கள் மற்ற எல்லா மனிதர்களை விட சிறப்பிக்கப்பட்டவங்க. ஆக நான் சொல்ல வருவது, இவ்வளவு உயர்ந்த அஷ்ரஃபுல் மஹ்லூகாத் நபிமார்கள், கண்ணியமான படைப்பு. இந்த நபிமார்களுடைய இயற்கை குணத்தை அல்லாஹ் எப்படி வார்த்தெடுத்தானா பணிவு தான். எல்லா நபிமார்களும் பணிவு தான் மேற்கொண்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் தன் சமூகத்துக்கு சுட்டி காட்டிக் கொண்டே இருந்தாங்க. பணிவு எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்தி கொண்டே இருந்தாங்க. அதான் சொல்லுவாங்க ஹில்யத்துல் அன்பியா, தவாது என்பது நபிமார்களுடைய அலங்காரம். ஜீனத்துல் உமரா, சிறந்த ஆட்சியாளர்களுடைய பிரகாசம், அலங்காரம் என்பதாக சொல்லுவாங்க. எனவே தவாது, பணிவு என்பது இறை நேசர்களுடைய அடையாளம். இந்த பணிவு யாரிடம் இருக்குமோ இவர்தான் ரஹ்மானுடைய அடியார்களும் கூட. நாம் நினைப்பதை போன்று நிறைய சஜிதாக்கள், நிறைய குர்ஆன் திலாவத்துகள் இது அல்ல. இது அல்லாஹ் கொடுக்கிற வாய்ப்புகள். ஆனா அல்லாஹ்விடத்தில் ஒரு அங்கீகாரம் இருக்குது. இவர் என்னுடைய அடையாளம், இவன் எனக்கு நெருக்கமான என்பதற்கு அல்லாஹ்ட்ட ஒரு அடையாளம் இருக்குது. அல்லாஹ் திரும்ப நினைவுபடுத்துறான், ரஹ்மானுடைய அடியார்கள். யாரோட இணைத்து பேசுறான் பாருங்க. இன்னாருடைய மகன், இன்னாருன்னு சொன்னா ஒரு பதவி இருக்குது. இந்த டிஸ்ட்ரிக்டுடைய கலெக்டருடைய மகன் அப்படின்னு சொன்னா ஒரு மதிப்பு இருக்குது. அல்லாஹ் திரும்ப நினைவுபடுத்துகிறான், இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா அல்லதீன யம்ஷூன அலல் அர்த், பூமியில நடந்து போனாங்கன்னா கம்பீரமா போக மாட்டாங்க, ஆணவத்தோடு காலரை தூக்கிட்டு நடக்க மாட்டாங்க. அல்லாஹ் சொல்றான் ஹவுனன், நளினமா நடப்பாங்க, பணிவா நடப்பாங்க. அவர் நடையில கூட பணிவு இருக்கும் அல்லாஹ் சொல்றான். வைதா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன், மடையர்கள் தேவையில்லாத விஷயங்களை பேச வந்தா போய் விவாதிக்க மாட்டாங்க, தன்னை அறிவு கூர்மையா காட்ட மாட்டாங்க. காலு சலாமா, உங்களுக்கு சாந்தி உண்டாகும்னு சொல்லி அப்படியே நகர்ந்து போயிடுவாங்க. அல்லாஹ் குர்ஆனை நினைவுபடுத்துவது ரஹ்மானுடைய அடியார்கள் இவர்கள் மென்மையானவர்கள், பணிவானவர்கள் என்பதாக சொல்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவுபடுத்தினாங்க, பணிவு என்பது சாதாரண குணம் அல்ல. பணிந்து செல்பவர்களை அல்லாஹ் உயர்த்தி பிடிக்கிறான், பணிந்து நடப்பவர்களை அல்லாஹ் கண்ணியமாக வைக்கிறான். நாம் நினைப்பதை பாண்டு நாம் நடக்கும்போது ஒருத்தர் நமக்கு சல்யூட் அடிக்கிறான்னா இது பேர் கண்ணியம் இல்லை. நாம் நடந்து போகும்போது ஆக இந்த மனிதரையும் சொல்லி உள்ளத்தில் அவர் உங்களை பற்றி நினைக்கிறார் பார்த்தீங்களா, இதுதான் கண்ணியம். யார் பணிந்து செல்கிறாரோ அல்லாஹ் உள்ளங்களில் கண்ணியத்தை போடுறான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா தவாது அஹதுன் லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருத்தர் பணிந்து போறார், ஒரு இடத்துல தன்னுடைய பணியை வெளிப்படுத்துறாருன்னா இல்லா ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவரை உயர்வடைய செய்கிறான், ஒரு கண்ணியத்தை கொடுக்கிறான். எனவே அருமையானவர்களே, பணிவு என்பது மனிதனுடைய அலங்காரம். இந்த பணிவு, இந்த குணத்தை வைத்து தான் அல்லாஹ் ஒரு மனிதனுடைய உயர்வை, கண்ணியத்தை, சிறப்பு நிர்ணயிக்கிறான். எனவே குணம் என்பது மிக முக்கியமான ஒன்று. எனவே நீங்க வரலாறுகளை பார்க்கலாம், யாரிடம் பணிவு இருக்காதோ அவர்கிட்ட கிபுர் இருக்கும்.
யாரிடம் பணிந்து செய்கிற குணம் இருக்காதோ அவர்கிட்ட தலைக்கணம் இருக்கும், அனானியாங்குவாங்க. நான் தான் எல்லாம் செய்யறேன், என்னால்தான் எல்லாம் நடக்கு, நான் பெரியவன் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஷைத்தான் அந்த பண்பு தான் இருந்துச்சு. ஷைத்தான் பணிந்து போகல, அவன்கிட்ட கிபிர் இருந்துச்சு. எனவே கிபிர் என்பது ஷைத்தானுடைய பண்பு, பெருமை என்பது ஷைத்தானுடைய பண்பு. அது மல்ஊன், அவன் சபிக்கப்பட்டவன். யார் பணிவை விட்டு பெருமை தேர்ந்தெடுப்பார்களோ அவர்கள் சாபத்துக்குள்ளாகிறாங்க. பணிவு என்பது அல்லாஹ் கொடுக்கிற பண்பு, அல்லாஹ்வுடைய நேசர்களுடைய பண்பு. இந்த தவாஜ பணிவு என்பதற்கு மார்க்கத்தில் விசாலமான அர்த்தம் உண்டு. நாம் நினைக்கிற மாதிரி ஒருத்தருக்கு முன்னாடி கை கட்டி தலை குனி, இதுக்கு பேர் பணிவு இல்லை, இது அடிமைத்தனம். பணிவு என்பது எது தெரியுமா? நம்முடைய மார்க்க அழகான விளக்கங்கள் சொல்லுது, சத்தியத்தை எடுத்து சொன்னோம்னா அதுக்கு கட்டுப்படுறது, எது உண்மையோ அதுக்கு கட்டுப்படுறது. சில இடங்கள் இப்படியும் சொல்லுவாங்க, பணிவு என்பது எல்லா நிலைகளிலுமே தன்னை விட மற்றவர்களை உயர்வாக பார்ப்பது. இதுதான் பணிவினுடைய உள்ரங்கமான அர்த்தம். பணிவு என்பது நாம் நினைப்பதை போன்று இருக்கக்கூடிய அளவுகோல் அல்ல, நம்முடைய உள்ளங்களில் சக உறவுகளுடைய கண்ணியம் உயர்ந்து இருப்பது. வரலாறு நம்முடைய பெரியார்கள் அப்படிதான் நடந்து கொண்டாங்க. ஏன் அவர்கள் மகான்கள், வலிவார்கள் அழைக்கப்பட்டாங்க? உள்ளங்கள் பரிசுத்தமா இருந்துச்சு. முத்ரஃப் இப்னு அப்துல்லா ஷுஹைர்னு சொல்லி ஒரு பெரிய வரலாற்று ஆசிரியர், ஒரு பெரிய நல்ல மனிதர். அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய உள்ளத்தில் மற்றவர்களை பத்தி எப்படி பார்க்கிறேன்னா, யார் என்ன பார்த்தாலும் சரி, சிறியவரோ பெரியவரோ யாராக இருந்தாலும் அவர் என்னை விட உயர்ந்தவன் பார்ப்பேன்டா. மா ரஐது அஹதன் மினல் முஸ்லிமீன் இல்லா தனன்து அன்னஹு கைரும் மின்னி. சொன்னாங்க, யாரை நான் பார்த்தாலும் என்னுடைய உள்ளம் இப்படி நினைக்கும், என்னை விட அவர் சிறந்தவர், என்னை விட அவர் மேன்மை மிக்க. இதுதான் பணிவுடைய வெளிப்பாடு. பணிவு தவாது என்பது சக உறவுகளை படைப்புகளை உயர்வாக பார்ப்பது. அருமையானவர்கள், நான் சொல்ல வருவது, இந்த பண்புடையவர்களாக யார் உருவாகிறார்களோ அல்லாஹ் அவர்களை உலகத்திலும் கண்ணியப்படுத்துறான், மறுமையிலும் நிறைய சன்மானத்திற்குரியவர்களாக அல்லாஹ் அவரை உருவாக்கிறான். எனவே பணிவை குறித்து நாம் நிறைய விளங்குவதற்கு கடமைப்பட்டு இருக்கிறோம், படிப்பதற்கு விளங்குவதற்கு கடமைப்பட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்மள்ட்ட இந்த சுபாவம் எடுபட்டு போனதுனாலதான் நிறைய உள்ளங்களுக்கு நாம் விரோதிகளாக காட்சியளிக்கிறோம். நிறைய நபர்களுடைய முகசுளிப்புக்கு நம்முடைய குணங்களை நம்ம மையமா வைத்திருக்கிறோம். ஒரு முஸ்லிம் சக முகங்களுக்கு இனிப்பாக இருக்கணும், சுகந்தமாக இருக்கணும். ஹதீஸ்ல அப்படிதான் வருது. ஒரு முஸ்லீம் எப்படிப்பட்டவர்னா, ஒரு ஒட்டகத்தை மாறி ஒட்டகத்தை பிடிச்சிட்டு போனா எப்படி பின்னாடியே போகுமோ இந்த அளவுக்கு அவர் மென்மையா இருப்பார். அவர் யாரு வேணாலும் பார்க்கலாம், அவரிடம் யாரு வேணுமானா உதவி தேடலாம். அவர் அப்படிதான் நடப்பார். யாருக்கும் குரோதங்களும் விரோதங்களும் காட்ட மாட்டார். இதெல்லாம் குணங்களோடு சம்பந்தப்பட்டது. தவாது யாரிடம் இருக்குமோ இவரை அல்லாஹ் உலகத்துல கண்ணியப்படுத்துறான். பாருங்க, இந்த பண்பை தான் நபிமார்கள் தங்களுடைய சுபாவமாக்கி கொண்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு எடுத்து பாருங்க. நபி தன்னுடைய வாழ்க்கையின் எல்லா இடங்களிலுமே பணிவுக்கான முதல் இடத்தை கொடுப்பாங்க. தன் சமூகத்தையும் அப்படிதான் உருவாக்குனாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருது, அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு பணிவானவங்கன்னா தன்னை அடிமைன்னு சொல்றதை விரும்புவாங்க.
தான் ரசூல், தான் நபிமாருடைய தலைவர், ஆனா நான் ஒரு அடிமை. இந்த வார்த்தை ரொம்ப நேசிப்பாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. உடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே வானத்திலிருந்து இன்னொரு மலக்கும் வந்துடுறாரு. வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என்னை உங்களிடம் அனுப்பியிருக்கிறான், அனுப்பி சில விஷயங்களை கேட்க சொல்லியிருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த மலக்கு ஒரு வார்த்தை பயன்படுத்துவார். அல்லாஹ் உங்களுக்கு அனுமதி தரான், நீங்க விரும்பினா அப்படி ஆகலாம்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. நீங்க நபியாகவும் இருக்கலாம், அரசராகவும் இருக்கலாம், அல்லது நபியாகவும் இருக்கலாம், அடிமையாகவும் இருக்கலாம். எதை விரும்புறீங்க? எது வேணாலும் தேர்வு செய்யுங்க, அல்லாஹ் கொடுக்க சொல்லியிருக்கிறான். ஃபகான நபியும் ரசூலன் யஜ்அலுக அல்லாஹ் அவன் அப்தன் ரசூலா, ரெண்டுமே உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்டாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே திரும்பி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை பார்ப்பாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, நபியை ரெண்டாவது தேர்வு செய்யுங்கன்னுவாங்க. நபி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, நான் அல்லாஹ்வுடைய அடியான், அடிமை, அவனுடைய நபி என்று சொல்ல ஆசைப்படுறேங்குவாங்க. இதை தேர்வு செஞ்சுட்டு அந்த மலக்கு போயிடுவாங்க. பாருங்க, நபி இங்க நினைச்சிருந்தா தன்னை ஒரு அரசராக இந்த உலகம் சொல்லணும். உண்மையில் அவர்கள் அரசர் தான், உலகத்தின் ஹசானாக்கள் நபியிடம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா நபி தன்னை அரசர் சொல்வதை விட தான் அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுக்கு உடைய நேசர், இப்படி சொல்ல விருப்பப்பட்டாங்க. ஹதீஸ்ல வருதா இல்லையா? பெருமானாருடைய தன்மைகளை எடுத்து படித்து பாருங்க, எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஜ்லிசு அலல் அர்த் வ யஅகுலு அலல் அர்த். அழகான வார்த்தையை பாருங்க. நபி நினைச்சிருந்தா சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கலாம். நபியுடைய தன்மைகள் எழுதப்படுது, தரையில் அமருவாங்க, தரையில் அமர்ந்து தரையில் அமர்ந்து சாப்பிடுவாங்க. சொல்லாங்க, நபியே சொன்னாங்க, அன ஆபிதுன் அன ஆபிதுன் அஜ்லிசு கமா யஜ்லிசுல் அப்த், நான் ஒரு அடிமை, நான் முஹம்மது ஒரு அடிமை, ஒரு அடிமை எப்படி உட்கார்றானோ அதை போன்று உட்கார ஆசைப்படுறேன்டாங்க. வ அகுலு கமா யஅகுலுல் அப்த், ஒரு அடிமை எப்படி சாப்பிடுவானோ அதை போன்று சாப்பிட ஆசைப்படுறேன். என்னை நீங்க இப்படி அடிங்க அலையுங்கள், என்னை இப்படி கூப்பிடுங்கள், அப்துல்லாஹி வ ரசூலு, அல்லாஹுடைய அடிமை, அல்லாஹுடைய தூதர், இப்படி என்ன சொல்லுங்கன்றாங்க. யோசித்து பாருங்க, நபியுடைய உயர்ந்த அந்த பணியுடைய வெளிப்பாடு, தன்னை அப்து அல்லாஹுடைய அடிமை சொல்லுகிற அந்த வார்த்தையோ நேசித்தாங்க. ஏன்னா பணிவு தான் ஒரு மனிதனை உயர்த்து. நான் சொல்ல வருவது, நபிமாருடைய அலங்காரம் பணிங்கிற வார்த்தை இருந்துச்சு. நபியுடைய பெருமானாருடைய வாழ்க்கையுடைய எல்லா நகரும் அதான் சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்குமே தன்னை தனியா காட்டிக்கவே மாட்டாங்க, தன்னை தனித்துவமா காட்டிக்க விரும்பவே மாட்டாங்க. சஹாபாக்கள் எல்லாம் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல போய் உட்காந்துருவாங்க. அவங்க என்ன ஆடை அணிகிறார்களோ அந்த ஆடை அணிந்து கொள்வாங்க, சாதாரண ஆடை அணிந்து கொள்வாங்க. சில நேரங்களில் நபி தோழரோட ஆடை கூட கொஞ்சம் நல்லா இருக்கும், ஆனா பெருமானார் அணிந்த ஆடை ரொம்ப சாதாரணமாக இருக்கும். அவங்க எதை பேசுறாங்களோ அதை இவங்களும் பேசுவாங்க. குர்ஆனுடைய முதாக்கரை மட்டும் இல்லை, உலகத்துடைய வரலாறு பேசினா நபி கூட உலகத்துடைய வரலாறு பேசுவாங்க. எப்படி பழகுறாங்களோ அதை போன்று பழகுவாங்க. யாராவது உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு நடந்து போவாங்க.
சையதுல் கவுனைன், உலகத்துடைய ஒரு சமூகத்துடைய தலைவர், நபிமார்களுக்கான தலைவர். அவங்க எப்படி நடந்தாங்க? பணிவு தான். உடல்நிலை சரியில்லையா, சாதாரண மனிதர் வீடை தேடி போய் நல்லா விசாரிப்பாங்க. யாராவது இறந்துட்டாங்களா அவங்களுடைய குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. ஹத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, சக ஆண்கள் எப்படி வீட்டில் இருக்கிறீங்களோ இதை போன்று நபி வீட்டில் இருப்பாங்க. அவங்க ஆடை அவங்களே துவைத்துக் கொள்வாங்க. நான் ஏதாவது வேலை செஞ்சேன்னா என் கூட அவங்க ஹெல்ப், உடல் உடல் ஒத்தாசை கொடுப்பாங்க. சில அறிவிப்புகள் இப்படியும் வருது, விறகுகளை சேமித்து தீ மூட்டி உணவு சமைப்பதற்காண்டி விறகுகளை சேகரிக்க காடுகள்ல போய் பெருமானார் தங்களுடைய முபாரக்கான கரங்களால் விறகை சுமந்து கொண்டு வீட்டுக்கு வருவாங்க. நபி நினைச்சிருந்தா கட்டளையிட்டு இருந்தா வீடு தேடி எல்லாம் வரும். ஆனா நபி இந்த உம்மத்துக்கு காட்டி கொடுக்குறாங்க, நான் ஒரு பணிவானவனாக நடக்கணும், நான் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருக்கணும்னு ஆசைப்பட. இந்த பணிவு தான் மனிதனை உயர்த்தும். பெருமானாருடைய உயர்ந்த குணம் பணிவானவர்களாக நடந்தாங்க. தன்னுடைய தோழர்கள் அப்படிதான் உருவாக்கிட்டு போனாங்க. உலகத்தில் நீங்க உலகத்தில் எந்த உச்சத்துக்கு வேணா போங்க, ஆனா பணிவாக நடங்க, அல்லாஹ்வுக்கு முன்னாடி நீங்கள் அர்ப்பணம் என்கிற உணர்வோடு வளருங்க. இதுதான் உருவாக்கிட்டு போனாங்க. ஷேஹைன், இந்த உம்மத்துக்கான சிறந்த தலைவர் ஹஸ்ரத் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ரெண்டு பேரை தான் ஷேஹைன் சொல்லப்படுது. இவருடைய வரலாறு எடுத்து பாரு, இவர்களும் பணிவாக தான் நடந்தாங்க. எந்த இடத்திலுமே தன்னை உயர்வா காட்டிக்க விரும்பவே மாட்டாங்க. நான் அல்லாஹ்வுடைய அடிமை தான், நான் பணிவாக நடக்க ஆசைப்படு, இதை தான் வற்புறுத்தி கொண்டே இருந்தாங்க. ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு உயர்ந்த சஹாபி, அஷ்ரஃபுன் நாஸ் பஅதுல் அன்பியா, நபிமார்களுக்கு பிறந்து மனிதர்கள் பிறகு நம் மனிதர்கள் அவங்க ரொம்ப சிறந்தவங்க ஹஸ்ரத் அபூபக்கர், சையதுனா அபூபக்கர். அவங்கள பத்தி வருது, அவங்க ஏதாவது சில காரியங்களை செஞ்சு அதை மக்கள் பார்த்து ஹஸ்ரத் அபூபக்கரை புகழ்ந்துட்டாங்கன்னா, நீங்க இவ்வளவு அற்புதமான காரியங்களை செஞ்சுட்டீங்களேன்னு சொல்லி ஹஸ்ரத் அபூபக்கர்லானுடைய முகத்துக்கு முன்னால் யாராவது புகழ்ந்துட்டாங்கன்னா ஹஸ்ரத் அபூபக்கர்லான் உடனே அல்லாஹ்ட்ட இப்படி முனாஜா செய்வாங்களா? நம்ம யாராவது ஒருத்தர் புகழ்ந்தா நமக்கு எவ்வளவு உச்சம் வரும். ஆனா ஹஸ்ரத் அபூபக்கருடைய தன்மையை பாருங்க, உடனே அல்லாஹ்ட்ட பேசுவாங்களாம். அல்லாஹும்ம இன்னக அஅலமு பி பி நஃப்ஸி வ அன அஅலமு பி நஃப்ஸி மின்ஹும். யா அல்லாஹ், என்னை பத்தி நான் அறிந்தது நீ அறிஞ்சிருக்கிற, அதே போல மற்றவர் என்னை பற்றி தெரிந்ததை விட என்னை பத்தி நான் ரொம்ப அறிஞ்சிருக்கிறேன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அல்லாஹும்ம ஜஅல்னி கைரன் மிம்மா யதுன்னூன், அல்லாஹும்ம ஜஅல்னி கைரன் மிம்மா யதுன்னூன் வக்ஃபிர் லி பிமா லா யஅலமூன். யா அல்லாஹ், இவர்கள் எப்படி நினைக்கிறார்களோ அதை போன்று என்னை சிறப்பாக்கி கொடு, இவர்களுக்கு தெரியாத இருக்கக்கூடிய என்னுடைய தவறுகளை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இந்த வார்த்தையை உபயோகப்படுத்துவாங்க. ஃபலா துவாஹினி பிமா யகூலூன், இவர்கள் புகழ்கிறார்களே இந்த வார்த்தையை வைத்து என்ன மறுமையில் பிடிச்சிடாத, மறுமையில் என்னை விசாரணை நிறுத்திடாதே சொல்லுவாங்களா. இதுதான் பணிவினுடைய அடையாளம். அந்த மேன்மக்கள்கிட்ட அந்த பண்பு தான் இருந்துச்சு. முகத்துக்கு முன்னால் புகழ்வதை கூட விரும்பாத சமூகம் இந்த சமூகம். ஏன்னா பணிவுக்கு நேர் எதிர். ஹத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி வருது, பெரும் உமர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு மிம்பர்ல ஏறிடுவாங்க. அடிக்கடி இது நடக்கும். சஹாபாக்கள் சொல்றாங்க, அடிக்கடி இது நடக்கும். ஹஜ்ரத் உமர் மிம்பர்ல ஏறி இப்படி சொல்லுவாங்க, யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே செவிமடுத்து கேளுங்க, இன்னி சமீது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், இதோ இந்த உமர் பெருமானார் சொல்ல காது தாழ்த்தி கேட்டு இருக்கிறேன் சொல்லிட்டு சொல்லுவாங்க, மன் தவாத லில்லாஹி ரஃபஅஹு, யார் பணிந்து போகிறாரோ அல்லாஹ் அவரை உயர்த்தி பிடிக்கிறான், யார் பணிவாக இருக்கிறார்களோ அல்லாஹ் அவரை மேன்மையடை செய்கிறான்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸை சொல்லிட்டு கீழே இறங்கி போவாங்க. வாழ்க்கை முழுவதும் அப்படித்தான் நடந்தாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு இஸ்லாமிய ஜனாதிபதி. உமர்ங்கிற பேரை கேட்டாலே அரசர்கள் நடுங்குவாங்க, அவ்வளோ பெரிய இஸ்லாமிய ஜனாதிபதி. ஆனா பணிவை தான் தேர்ந்தெடுத்தாங்க. ஹஜ்ரத் உமர் நினைத்திருந்தா எவ்வளோ ஆபரணம் கொண்ட ஆடைகள் அணிந்திருக்கலாம். வரலாறு எழுதப்படுது, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஹுத்பால மிம்பர்ல ஏறினாங்கன்னா ஆடையில எத்தனை ஒட்டு இருக்குன்னு சொல்லி கீழே இருக்குன்னு எண்ணுவாங்க. ஆடையில இன்னைக்கு நம்ம ஆடையில ஒரு துளி ஓட்டை வந்துருச்சு, துளையிட்டுருச்சு, அந்த ஆடை போட விரும்ப மாட்டோம். ஆனா உமர்லாவுடைய பணிவை பாருங்க, எத்தனை ஒட்டு இருக்குன்னு எண்ணுகிற அளவுக்கு ஆடையில இருப்பாங்க. அறிவிப்புல வருது, பத்துக்கு அதிகமான ஒட்டுகள் கொண்ட ஆடைகளை உமர் அணிவாங்க. ஒரு சின்ன பையன் நடந்து போகும்போது அமீருல் முஃமினீன் அழைத்தாருன்னா ஹஜ்ரத் உமர் அந்த பையன் என்ன சொல்றாரு காது தாழ்த்தி கேட்பாங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லி ஒரு இஸ்லாமிய ஜனாதிபதி அந்த இடத்துல நின்று கொண்டு கால் தாழ்த்தி கேட்பாங்களாம். அருமையான நான் சொல்ல வருவது, இது நபிமாருடைய பண்பு, சஹாபாக்குடைய பண்பு. பணிவு என்பது சாதாரண குணம் அல்ல, அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய வெகுமதி. அந்த குணமுடையவர்களாக நாம் உருவாக்கப்படணும். ஒன்று விளங்கிக்குங்க, பணிவு இருக்கிற வரை தான் உயர்வு என்பது இருக்கும். நாம் நினைக்கிறதை போன்று பட்டங்களும் பதவிகளும் பார்வைக்கு கண்ணியம், ஆனால் உள்ளத்தை நம் மீது அவன் திட்டிக்கிட்டு தான் இருப்பான். இந்த ஆளு போயா இவனுக்கா இந்த அப்படின்னு திட்டுவான். ஆனா நீங்க பணிந்தவர்களாக நடந்தீங்கன்னா உங்கள்ட்ட எதுவுமே இல்லாட்டி கூட அவனுடைய உள்ளத்தில் நீங்க அரசராக இருப்பீங்க. மூன்று விஷயங்கள் செஞ்சீங்கன்னா மூன்று கிடைக்கும். ஹதீஸ்ல வருது, நீங்க மத்தவங்களுக்கு எடுத்து கையில கொடுத்தீங்கன்னா நம்ம அறிவு சொல்லுது தீந்துருச்சுன்னு சொல்லி, ஆனா ஹதீஸ் சொல்லுது அது தீரல, உங்களுக்கு திருப்பி வரும்னு சொல்லுது. தர்மம் செல்வத்தை குறைக்காதுன்னாங்க. இரண்டாவது சொன்னாங்க, மற்றவருடைய தவறை மன்னிச்சிட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துவான், அந்த மன்னிப்பு உங்களுக்கு கண்ணியமா திரும்பி வரட்டும். மூன்றாவதாக சொன்னார்கள், நீங்கள் பணிந்து நடப்பீர்களானால் அல்லாஹ் உங்களை கண்ணியமானவர்களாக உயர்வானவர்களாக கண்ணியப்படுத்துவான் என்பதாக சொன்னார்கள். எனவே இந்த பணிவு என்கிற குணம் உள்ளவர்களாக நம் சமூகம் உருவாக்கப்படணும். இன்னைக்கு சிறார்களிலிருந்து முதியவர்கள் வரை வார்த்தை மிகைப்பல்ல, உண்மை அதுதான். யாருக்கும் பணிகிற குணம் கிடையாது. அணிந்து செல்லணுங்கிற அந்த எண்ணம் இல்லாத சமூகமாக உருவாக்கப்படுறோம். பிறகு எப்படி நம்முடைய குணங்கள் அழகாக இருக்கும்? மனிதன் என்பது உருவத்தால் அல்ல, மனிதன் என்பது கண்ணியத்தால் அல்ல, மனிதன் என்பது அவன் சக பயணிகளோடு பயணிக்கிற குணாதிசயங்களாக தான் இருக்கும். வரலாறு சொல்லப்படுமா இல்லையா? யாரையும் நம்பாதப்பா, ஒன்னு அவன்கிட்ட ஏதாவது கொடுத்து வாங்கு, அல்லது அவனோட பயணம் செஞ்சுப்பாரு, ரெண்டு செஞ்ச பிறகு அவன் நல்லவன் சொல்லுங்குவான். ஒருத்தன் பார்த்தோன்னு நல்லவன் சொல்லிடாத, ஏதாவது கொடுக்கல் வாங்கல் இருக்கட்டும், அவன் நேர்மையா நடந்தாலும் நல்லவன் சொல்லு, இல்ல அவன் கூட பயணம் செஞ்சுப்பாரு, அவனை பத்தி உனக்கு தெரிஞ்சிருங்குவான். இதுதான் உண்மை.
குணங்களை வைத்துதான் மனிதன் உருவாக்கப்படுறான், கட்டமைக்கப்படுறான். சமூகத்திலும் குடும்பவிலும் சிறந்த மனிதன் என்பது குணத்தை கொண்டு நிர்ணயிக்கப்படுது. இந்த குணமுள்ளவர்களாக நாம் உருவாக்கப்பட வேண்டும். வரலாறுகள் முழுக்க தான் நமக்கு நினைவுபடுத்துது. நம்முடைய பெரியார் எந்த உச்சத்துக்கு போனாலும் பணிவை தான் தேர்ந்தெடுப்பாங்க. சரி, இந்த பணிவை எப்படி இங்க கொண்டு வர்றது? நம்முடைய பெரியார்கள் மூன்று விஷயங்கள் நினைவுபடுத்துறாங்க. இதை வாழ்க்கை முழுவதும் கடைபிடிங்க. அல்லாஹ் தன் கிருபையால் பணிவுங்கிற தன்மை நமக்கு கொடுப்பான். முதலாவது, வாழ்க்கையின் எந்த நிலைக்கு நீங்க போனாலும், ஒரு அதிகார ரீதியாக, செல்வம் ரீதியாக, பதவி ரீதியாக, எதுவாக இருக்கட்டும், வாழ்க்கை ஒரு உச்சத்தை பார்க்குறீங்களா, நீங்க வந்த பாதையிலிருந்து கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்க. ஒரு காலத்துல நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத திரும்பி பார்த்து கொண்டே உச்சத்துக்கு போங்க. இந்த நிலை தான் உங்களை பணிவானவர்களாக ஆக்கும். இங்கு நிறைய நபர்கள் ஏன் ஏமாற்றப்படுறாங்க, குணங்கள் சீரழிக்கப்படுதுன்னா கடந்து வந்த பாதையை மறந்துடுறோம். யார் கடந்து வந்த பாதையை மறக்காமல் இருக்கிறார்களோ, சிரமமான நேரங்களில் எப்படி இருந்தோம் என்பதை மறந்து விடுகிறார்களோ, இவர்கள் தான் பணிவை விட்டு தூரமாகிறாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல ஹுதைஃபத் இப்னு யமான் சொல்லி ஒரு ஜலீல் கத்ர் சஹாபி மதாயினுக்கு கவர்னராக அனுப்பப்படுறாங்க. சில காலங்களுக்கு பிறகு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஹுதைஃபாவுடைய நிலை எப்படி இருக்குது, இதுக்கு முன்னாடி சாதாரண மனுஷன், இப்போ ஒரு நாட்டினுடைய கவர்னர், ஆட்சி அவரை மாற்றி இருக்கிறான்னு சொல்லி பார்ப்பதற்காண்டி சில காலங்களுக்கு பிறகு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் மதீனாவிலிருந்து மதாயினுக்கு போறாங்க ஹுதைஃபாவை பார்ப்பதற்கு. தூரத்திலிருந்து பார்க்கறாங்க, அந்த நாட்டுடைய கவர்னருங்க. இந்த நாட்டு கவர்னர் எவ்வளோ இன்னைக்கு சில ஏரியாக்களுக்கும் நம்ம கவுன்சிலர் ஆயிட்டா கூட நம்முடைய காலர்கள் எல்லாம் வேற மாதிரி மாறிடுது, வார்த்தைகள்லாம் வேற மாதிரி மாறிடுது. ஆனா ஒரு நாட்டினுடைய கவர்னர் அவங்களுடைய நிலையை பாருங்க. தூரத்துல பார்க்கிறாங்க, கவர்னராக அனுப்பப்பட்ட போது எந்த வாகனத்தில் இருந்தார்களோ, எப்படிப்பட்ட ஆடை அணிந்தார்களோ அதே வாகனத்தில் அதே ஆடையில் இருக்கிறான். இதை பார்த்து உமர் ஆனந்த கண்ணீர் வடித்து அது ஹுதைஃபா கட்டி அணைத்து சொல்றாங்க, யா ஹுதைஃபா அன்த மின்னி அஹூகி, நீ என்னுடைய சகோதரன், நான் உன்னிலிருந்து இருக்கிறேன் என்பதாக ஹுதைஃபா நினைவு கூர்ந்தான். சொல்ல வருவது, இந்த இடத்தை பாருங்க, அந்த சஹாபி நினைத்திருந்தா வாழ்க்கை மாத்தி இருக்கலாம், கடந்து வந்த பாதையை மறக்கல, வாழ்க்கை முழுவதும் பணிந்தவர்களாக நடந்தாங்க. நம்முடைய பெரியார் நினைவுபடுத்துறாங்க, நீங்க உங்கள் வாழ்க்கையில் பணிந்து நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதலாவது கடந்து வந்த பாதையை மறந்துடாதீங்க. இந்த மறதி தான் உங்களை வாழ்க்கையின் பல திசைகளை சிதறடிச்சிருது. இரண்டாவது சொல்லுவாங்க, பணிந்தவர்களாக உலகத்தை நடக்கணும்னு சொன்னா உங்களுக்கு கிடைக்கிற எந்த நாமத்தாக இருந்தாலும் சரி, அது யாரின் புறமாக இருந்து கிடைத்தாலும் சரி, நன்றி சொல்லுங்க. ஜஸாக் அல்லாஹ், நீங்க தான் எனக்கு உதவி செஞ்சீங்க, அல்லாஹ் உங்களுக்கு கூலி தரட்டும் இப்படின்னு சொல்லி உபகாரத்திற்கு நீங்கள் உபகாரியாக நடந்து கொள்ளுங்க.
இன்னைக்கு வாழ்க்கையில சில நேரம் நாம் கஷ்டப்பட்ட போது நம்முடைய கண்ணீருக்கு சில கலங்கள் காரணங்களாக இருக்கலாம். நம்மளை தேற்றியவர்கள் சில பேர் இருக்கலாம், நம்மளை உயர்த்தி பிடித்தவர்கள் சில பேர் இருக்கலாம். வாழ்க்கையில் கொஞ்சம் சில மாற்றங்களை பார்த்த பிறகு கடந்து வந்த பாதையை மறந்துடுறோம். யார் உதவி செஞ்சாங்களோ அவங்கள மறந்துடுறோம். அப்படி அல்ல, மார்க்கம் சொல்லுது, உபகாரத்துக்கு நன்றி உள்ளவராக இருங்க. அடியாருக்கு நீங்க நன்றி செலுத்தாதவரை அல்லாஹ்விற்கு நன்றி உள்ளவராக ஆக முடியாதுன்னு நான் சொல்ல வருவது, மற்றவர் செய்கிற உபகாரத்துக்கு நாம் நன்றி செலுத்துபவராக இருக்கணும். இந்த நன்றி தான் உங்களை பணிவாளராக ஆக்கும். ஹத் அலி ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார்ட்ட கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய மகள் ஃபாத்திமாவை எனக்கு நிக்கா செய்து கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய சஹாபாக்கள் கேட்டாங்க, நபி எந்த பதிலும் கொடுக்கல. ஹத் அலிக்கும் உடனே பதில் சொல்லல. சில காலங்களுக்கு பிறகு சொல்றாங்க, ஃபாத்திமா உங்களுக்கு நிக்கா செஞ்சு தரேங்கிறாங்க. நபியுடைய மகள் நிக்கா செய்யப்பட போகுது. அது இந்த அலி ரலியல்லாஹு செய்தியை கேட்டவுடன் அதே இடத்துல சஜிதால வந்துட்டாங்க. அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தினாங்க. நான் சொல்ல வருவது, யார் நமக்கு எந்த உதவிகளை செய்தாலும் முதல்ல நன்றி செலுத்தணும். எல்லாம் கொடுப்பது அல்லாஹ் தாங்க. நான் போட்டிருக்க இந்த ஆடையிலிருந்து, நான் பேசுகிற இந்த வார்த்தையிலிருந்து, நான் பார்க்கிற இந்த காட்சியிலிருந்து எல்லாம் என் திறமையா? எதுவுமே கிடையாது. நான் அனுபவிக்கிற எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தான் எனக்கு கொடுக்குறான். தினமும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, தினமும் அல்லாஹ் புகழுங்க. அல்லாஹ் நீ தான் கொடுத்த, நீ தான் எனக்கு இந்த கண்ணியத்தை கொடுத்திருக்கிறாய்ன்னு சொல்லி நன்றியுள்ள அடியானாக நாம் இருப்போமேயானால் வாழ்க்கையில் நமக்கு திமிரு என்கிற அந்த அந்தஸ்திலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். பணிந்து நடப்போம். இரண்டாவது. மூன்றாவதாக சொல்வார்கள், உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு உச்சத்தை அடைந்தாலும் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்க, மேல் உள்ளவர்களை பார்க்காதீங்க. இன்னைக்கு நிறைய ஏமாற்றங்கள் எதனால ஏற்படுதுன்னா, நமக்கு மேல இருப்பவர்களா பார்த்துக்கிட்டா போறோம். பாருங்க, உலகம் ஒரே மாதிரி இருக்காது. தினமும் மழை பெய்யுமானா பெய்யாது. சூரியன் அப்படியே வானத்தில் நிற்குமானு நிற்காது. மாறுதலுக்கு உட்பட்டது. ஒரு காலம் இருந்துச்சு, மூதாதையர்கள் ஏழைகளாக இருந்தாங்க. சில காலங்கள் மாறிச்சு, நீங்க செல்வந்தாக மாறிட்டீங்க. சில காலங்கள் ஏற்பட்டதுக்கு வியாதிகளாக குடும்பங்கள் இருந்துச்சு. சில காலங்கள் இருந்துச்சு, இந்த வியாதிகள்லாம் நீக்கப்பட்டது. காலங்கள் என்பது மாறுதல் கூடியது. இந்த மாறுதலை சிக்கிவிடக்கூடாதே தவிர அதற்கு என்ன செய்வது, நம்ம கீழே உள்ளவர்களை பார்த்து கொண்டே போவோம். நம்முடைய பெரியார்கள் சொல்லுவாங்க, கார் இல்லையே பயணிக்க என்கிட்ட வாகனம் இல்லையேன்னு பார்க்காதீங்க, முயற்சி செய்யுங்க, அல்லாஹ் கொடுப்பான். ஆனால் அதற்கு முன்னால் நடப்பதற்கு காலு கூட இல்லாம இருக்கிறாங்களே, அல்லாஹ் எனக்கு கால் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துங்க. அல்லாஹ் எப்படி யோசிக்க வைக்கிறாங்க பாருங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கீழே உள்ளவர்களை பார்த்து கொண்டே இருங்க. எனவேதான் ஹதீஸ்ல வரும், நீங்க அநாத குழந்தைகளை முடியை கோதி கொடுங்கிறாங்க. இது கூட சதக்காவுடைய நன்மை. தாய் தந்தை இல்லாம இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த குழந்தைகளுடைய முடிகளை கோதி விடுங்க, இதுவும் இபாதத். அப்ப உங்க உள் உணர்வு சொன்னா, அல்லாஹ் நம்மளை எப்படி வச்சிருக்கிறான், நம்ம ஒரு தகப்பனா நம்ம குழந்தை எல்லாம் வச்சிருக்கிறான்னு சொல்லி கீழே உள்ளவர்களை பாருங்க, இது உங்களை உயர்த்தி பிடிக்கும்ன்றாங்க. எனவே அருமையானவர்கள், நான் சொல்ல வருவது,